கேட்க கேட்டபோது ஒருவரை மன்னிப்பது மிகவும் நல்லது. இது மனதிற்கு அமைதியையும் உறவுகளுக்கு புத்துணர்வையும் தரும் ஒரு மகத்தான செயல். கேட்க கேட்டபோது ஒருவரை மன்னிப்பது மிகவும் நல்லது, ஏனெனில் இது உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பிணைப்பை வலுப்படுத்தும். அதை மறந்துவிடாதே. ஏசாயா, காயங்கள் முதலில் உன்னிடம் ஏற்பட்டன என்பதை நினைவில் கொள். இந்த காயங்கள் பெரும்பாலும் எதிர்பாராத விதமாக உனது நம்பிக்கைக்குரியவர்களிடமிருந்தோ அல்லது உனது சூழலிலிருந்தோ வந்திருக்கலாம். வேலையிடங்களில் இவ்வளவு காயங்கள், சக ஊழியர்களுடனான கருத்து வேறுபாடுகள், மேலதிகாரிகளின் தவறான புரிதல்கள் அல்லது தொழில்முறை சவால்கள் என பல வடிவங்களில் அவை உன்னை தாக்கியிருக்கலாம். உறவுகளில் இவ்வளவு காயங்கள், குடும்ப உறுப்பினர்களுடனான சண்டைகள், நண்பர்களுடனான தவறான புரிதல்கள் அல்லது காதல் உறவுகளில் ஏற்பட்ட ஏமாற்றங்கள் என இவை உனது மனதை ஆழமாக பாதித்திருக்கலாம். என் இதயத்தில் இந்த காயங்கள் அனைத்தும் என் இதயத்தில் ஆழமாக பதிந்து ஒரு பெரும் சுமையாக மாறிவிட்டன. இந்த வலிகள் என் ஆன்மாவை தொட்டு என் அமைதியை குலைத்துவிட்டன. இந்த காயங்கள் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் என்னை பின்தொடர்ந்து என் மகிழ்ச்சியை தடுத்து நிறுத்துகின்றன.